ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குடும்ப அட்டைதாரர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்றினை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ரேஷன் கடைகள் வாயிலாக மக்கள் இலவசமாக அரிசி மற்றும் பருப்பு, சர்க்கரை, பாமாயில் போன்றவற்றை மலிவு விலையிலும் பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில தான் தமிழக அரசு பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமைத் தொகையாக வழங்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் கடந்த செப்டம்பர் 15ஆம் ஆண்டு தேதி முதல் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் தற்போது வரை வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் 1,08,00,000 பேர் பயன்பெற்றுட்டு வராங்க. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பமாக இருக்கிற பலரும் தனி ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்திருந்தாங்க. அவங்களுக்கான ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தினால தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த பணிகள் நிறைவடைந்ததுனால இனிமேல் புதிதாக ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ புதிதாக ரேஷன் கார்டு வந்த உடனேயே அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ சரியான திட்டங்கள், அதாவது அது விண்ணப்பத்தில் கேட்கப்பட்ட தகுதிகள் இருந்தால் அவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கும் வந்துருச்சுன்னா உடனே அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.